அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும். வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் 49வது அத்தியாயத்தின் 12வது வசனத்தில் ஒரு மிகச்சிறந்த வாழ்க்கை தத்துவத்தை ஒரு வசனத்தில் சொல்லுகிறான். ஓரிரை நம்பிக்கை கொண்டோரே, யாரையும் நீங்கள் தவறாக எண்ணாதீர்கள். இஜ்தனிபு கசீரம் மினத்தன், பெரும்பாலாக மனதில் ஓடுகின்ற எண்ணங்களை நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். ஏனென்றால் இன்ன பஅதத்தன்னி இஸ்மு, எண்ணங்களில் சில பாவமாக இருக்கின்றன என்று சொல்கிறார். எண்ணுவதே பாவம் என்கிறார். வெளித்தோற்றத்தில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய செயலை வைத்து அவனை நாம் தப்பிதமாக கணக்கு போட்டுவிடக்கூடாது. பனை மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஒரு மனிதன் வெள்ளை நிற பானம் ஒன்றை பருகி கொண்டிருந்தான் என்றால் அது கள்ளாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அது பாலாக கூட இருக்கக்கூடும். ஒரு மனிதன் மது விற்பனை கூடத்திலே இருந்து வெளியிலே வருகிறான், அவன் லேசாக தள்ளாடி நடக்கிறான் என்றால் அவன் மது அருந்திவிட்டுத்தான் வந்திருக்க வேண்டும் என்கின்ற தேவையில்லை, அப்படி எண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தன்னுடைய கைவசத்திலே வைத்திருக்கக்கூடிய 500 ரூபாய்க்கு சில்லறை எங்கு கேட்டும் கிடைக்கவில்லை, அங்குதான் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகம் உள்ள இடம் என்று கருதி அங்கே அவன் உள்ளே சென்று சில்லறை வாங்கிவிட்டு திரும்பி இருக்கலாம். வருகின்ற வழியில் வாசலில் ஒரு கல் தட்டி லேசாக அவன் தடுமாறி இருக்கக்கூடும். நீங்கள் தடுமாறுகின்ற காட்சியை மட்டும் பார்த்துவிட்டு, அவன் தலைக்கு மேலே மதுக்கூடம் என்கின்ற அந்த பெயர் பலகையை பார்த்துவிட்டு மதுவை குடித்துவிட்டு தள்ளாடி வருகின்றான் என்று நீங்கள் போடுகின்ற கணக்கு தப்பு கணக்காக இருக்கக்கூடும். இப்படித்தான் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் சக மனிதனை பற்றிய தவறான எண்ணங்களை விதைப்பான். எனவே இறைவன் சொல்கிறான், நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்களில் சில பாவமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கக்கூடும் என்று கூட இறைவன் சொல்லவில்லை. இன்ன நிச்சயமாக, பாவ எண்ணங்களில் சில, இஸ்முன் பாவம், எண்ணுவதே பாவம்தான். நல்ல மனிதனை பற்றி தவறாக எண்ணுவது எப்படி பாவமாகிறது? அதைத்தான் நீங்கள் யாரிடத்திலும் சொல்லவில்லையே. மனதுக்குள் தோன்றுகின்ற எண்ணங்களுக்கு அணை போட்டு தடுக்கவா முடியும்? ஆணையிட்டு எண்ணாதே எண்ணாதே மனமே என்று இதயத்துக்கு ஆணையிடவா முடியும்? இதயம் யார் கட்டுப்பாட்டிலும் இல்லையே. எண்ணச் சிறகுகளை யாரும் கிழித்து எரிந்துவிட முடியாதே. அப்படியானால் எண்ணுவது எப்படி பாவமாகும்? அதை யாரிடத்திலும் நான் சொல்லவில்லையே என்று நீங்கள் எண்ணலாம். ஆனால் இந்த தவறான எண்ணங்களை இதயத்தில் போடுகின்ற ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான். நாளுக்கு நாள் அதை வளர்த்து கொண்டே போவான். இன்னொரு முறை அந்த மனிதனை பார்க்கின்ற போது, ஆகா, இவர்தானே அன்று மதுக்கூடம், தள்ளாடல், வாசல்படி என்றெல்லாம் இந்த கற்பனை எண்ணங்களை மனதுக்குள் ஓட வைத்து கொண்டே இருப்பான். இதை வளர்த்து பிறகு யாரிடத்திலாவது உங்களை சொல்ல வைப்பான். சமூகத்தில் அவன் மீது இருக்கக்கூடிய மரியாதையை தரைதட்ட வைப்பது ஷைத்தானின் நோக்கம். அந்த நோக்கத்துக்கு ஷைத்தான் உங்களை கருவியாக பயன்படுத்துகின்றான். இதனால் தான் எண்ணுவதே பாவம் நிச்சயமாக என்று எல்லாம் வல்ல இறைவன் தெரிவிக்கின்றான். அன்புக்குரியவர்களை, வரலாற்றில் ஒரு செய்தி. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனிதமிக்க ரமதான் மாதத்தில் கடைசி 10 நாட்களில் பள்ளிவாசலில் தன்னை ஒப்படைத்துக் கொள்வார்கள். இந்த கடைசி 10 நாட்கள் பள்ளிவாசலை விட்டு அவர்கள் வெளியே வரவே மாட்டார்கள். இரவும் பகலும் பள்ளிவாசலில் தான், உறக்கமும் விழிப்பும் பள்ளிவாசலில் தான். அருள்மறையாம் திருக்குரானை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை யார் பார்க்க வந்தாலும் பள்ளிவாசலில் போய் பார்த்து கொள்ளலாம். அவருடைய மனைவியர் கூட அவரை சந்திக்க வேண்டும், எது தேவையின் நிமித்தமாக என்று கருதினால் பள்ளிவாசலுக்கு வந்துதான் பார்த்து செல்ல வேண்டும். ஒரு முறை அன்னை சஃபியா, அண்ணல் பெருமான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை மனைவி அன்னை சஃபியா அவர்கள் நபிகள் நாயகம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கே வந்தார்கள். இரவு தொழுகையெல்லாம் முடிவுற்றது. நபி தோழர்களெல்லாம் அவருடைய இல்லங்களுக்கு புறப்பட்டு போய்விட்டார்கள். ஊர் அடங்கிவிட்டது. கணவரை பார்க்க பள்ளிவாசலுக்கு அன்னை சஃபியா வந்திருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அளவலாவி கொண்டிருந்தார்கள். அவசிய தேவைகள், குடும்ப தேவைகள் இன்ன பிறவற்றை பேசி முடித்துவிட்டு அவர்கள் இல்லம் திரும்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இல்லம் திரும்ப வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. செல்ல வேண்டும், உணவுகளை தயார் செய்ய வேண்டும், சகர் சாப்பிட வேண்டும், அதிகாலை 4-4:30 மணிக்கு எழுந்து உணவு உண்ண வேண்டும், அப்பொழுதுதான் நோன்பு நோக்க முடியும் என்கிற நிலை. வீட்டுக்கு புறப்பட்டு போனால் இரவு நேரம் கடந்து விட்டதால் மனைவியை தனியாக அவருடைய வீடு வரைக்கும் அனுப்புவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயங்கினார்கள். யாரேனும் அவர்களுக்கு தொல்லை தந்து விடக்கூடும் என்பதல்ல. மதீனா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு தந்து கொண்டிருந்த நகரம். மனிதர்களால் தொல்லை வந்துவிடும் என்கிற கவலை அவர்களுக்கு இல்லை. ஒரு நள்ளிரவு நேரம், இருள்மயமான சூழ்நிலை, தன்னந்தனியாக ஒரு பெண் நடந்து வீதியிலே போவதென்றால் யாருக்கும் ஆழ் மனதுக்குள் ஒரு சிறு கிளி இருக்கும், ஒரு சின்ன அச்சம் இருக்கும். மனைவி அந்த மாதிரியான சிறு அச்சத்துக்கு கூட ஆளாகக்கூடாது, நம்மை பார்க்கத்தானே வந்திருக்கிறார்கள், பள்ளிவாசலிலேயே 10 நாட்கள் தங்கியிருக்க வேண்டும் என்கின்ற உறுதியான எண்ணத்தோடு இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மனைவியினுடைய மனக்கிளியை போக்க அல்லது மனக்கிளி வராமல் தடுக்க அந்த இஅ்திகாஃப் என்கின்ற வணக்கத்திலே இருந்து வெளியேறுகிறார்கள். மனைவியை கொண்டு போய் வீடு வரைக்கும் விட்டு விட்டு வந்துவிட வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். நடந்து போய் கொண்டிருக்கின்ற வழியில் இரண்டு மனிதர்கள் அந்த நள்ளிரவு நேரத்தில் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவருடைய மனைவி அன்னை சஃபியாவையும் பார்த்த மாத்திரத்தில் சஃபியா என்றவர்களுக்கு தெரியாது, ஏனென்றால் இருட்டு நேரம், ஒரு ஆண் ஒரு பெண், அந்த ஆண் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இருவரும் போய் கொண்டிருக்கிறார்கள். உடனே வேகமாக நடந்தார்கள் இந்த ரெண்டு பேரும். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இருவரையும் பார்த்து சொன்னார்கள், அலா ரிஸ்லிக்குமா, மெதுவாக போகலாமே, வேகமாக ஏன் போகிறீர்கள்? நான் யாரோடு போகிறேன் தெரியுமா? என் மனைவி சஃபியாவோடு தான் நான் போய் கொண்டிருக்கிறேன், அவர்களை கொண்டு போய் அவருடைய இல்லத்தில் விடுவதற்காக போய் கொண்டிருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தன்னிலை விளக்கத்தை அந்த இருவருக்கும் சொன்னார்கள். உடனே அந்த இருவரும் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், சுபஹான் அல்லாஹ். அது வியப்பை வெளிப்படுத்துகின்ற சொல் சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ்வின் திருத்தூதரே, உங்களை பற்றியா நாங்கள் தவறாக எண்ணப் போகிறோம் என்பது அதனுடைய மறைப்பொருள். என்ன வியப்பு, நீங்கள் எங்களை பற்றி இப்படி தவறாக நினைக்கலாமா? நாங்கள் தான் உங்களை பற்றி தவறாக நினைத்திருப்போமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த இருவரும் சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் அவர்கள் அதற்கு சொன்ன பதில் முக்கியமானது. என்ன சொன்னார்கள் என்றால், இன்ன ஷைத்தான எஜிரி மினல் இன்சானி மஜிரத் தமி, ஷைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களில் குருதியோடுகின்ற இடங்களில் ஊடுருவி பாய்ந்து கொண்டிருக்கிறான். அவன் என்னை பற்றிய தவறான எண்ணங்களை உங்கள் விதத்தில் உங்கள் உள்ளத்தில் ஒரு துளி விதைத்து விட்டால் போதும், அதை மெல்ல மெல்ல வளர்த்து கொள்வான். அந்த ஒரு துளியை உள்ளத்தில் போடுவதற்குத்தான் அவனுக்கு ஒரு காட்சி வேண்டும். அந்த காட்சி இப்போது நடந்துவிட்டதோ என்று எனக்கு தோன்றியது. நான் உங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்கிறேன், இந்த விளக்கத்தோடு நீங்கள் செல்லுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நள்ளிரவு நேரத்தில் தன் மனைவியை கொண்டு போய் வீட்டில் விடுவதற்கு போனார்கள். அந்த பெண் அந்நிய பெண் அல்ல, வேறு யாரும் அல்ல, மனைவிதான். இது உள்ளத்துக்குள் இந்த செய்தி பதிந்து விட்டால் ஷைத்தானுக்கு நீங்கள் வேலை கொடுக்க முடியாதல்லவா? அல்லது ஷைத்தான் இந்த காட்சியை உங்களிடத்தில் தவறாக எண்ணங்களை விதைப்பதற்கான ஒரு துளி ஆயுதமாக பயன்படுத்திவிட முடியாதல்லவா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விளக்கத்தை அந்த நபி தோழர்களுக்கு சொல்கிறார்கள். எனவே எந்த எண்ணமும் நல்ல எண்ணங்களாகவே இருக்க வேண்டும். நல்ல மனதில் இருந்துதான் நல்ல எண்ணங்கள் உதிக்கும். நம்முடைய மனத்தில் தீய எண்ணங்கள் உதித்தால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய மனம் நல்ல மனமாக மாறுவதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.